AssalamuAlaikum. இன்று உலகில் மிகவும் போராட்ட வீரியம் கொண்ட ஒரு மக்கள் குழு எது என்று கேட்டால் ஒரே வார்த்தையில் பதில் சொல்ல முடியும், அது பாலஸ்தீன் மக்கள் என்று. காரணம், உலகில் ஆயுத விற்பனை செய்யும் இஸ்ரேல் என்ற கொடூரர்களுடன் தான் பாலஸ்தீன் மக்கள் போராடிக் கொண்டிருக்கின்றனர். ஆயுத விற்பனை செய்பவர்கள் என்பதால் இஸ்ரேலிடம் மிகச்சிறந்த ஆயுதங்கள் உள்ளன. ஆனால் இந்த இஸ்ரேல் என்ற கொடூரர்களுடன் பாலஸ்தீன் மக்கள் போராடுவது வெறும் கற்களை பயன்படுத்தியே ஆகும். பெரியவர்கள் மட்டுமல்ல, பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் என அனைவரும் பலமுறை தங்கள் போராட்ட வீரியத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். கடந்த வாரம் நடந்த இஸ்ரேல் யுஏஇ ஒப்பந்தத்திற்கு எதிராக பாலஸ்தீன் மக்கள் நடத்திய போராட்டத்தை மட்டும் எடுத்து பாருங்கள். முஸ்லிம்களின் பள்ளிவாசல்களை இடித்து மதுக்கூடங்களாக மாற்றும் இஸ்ரேல் அரசாங்கத்துடன் ஒப்பந்தம் செய்த யுஏஇ ஆட்சியாளர் முகம்மத் பின் சயீதின் புகைப்படத்தை பாலஸ்தீனில் உள்ள இளையோர் முதல் முதியவர் வரை ஒன்று கூடி அவர்களின் தேசிய உணர்வை மிதித்து தேச துரோகி என்று பொருள்படும் அரபு வார்த்தையை அந்த புகைப்படத்துடன் சேர்த்திருப்பதை பார்க்கலாம். இவர்களின் இந்த போராட்ட வீரியத்திற்கு பின்னால் ஒரே ஒரு காரணம் உள்ளது, அது அவர்களின் ஈமான், நம்பிக்கைதான். அதுவே பாலஸ்தீனியர்களை இஸ்ரேலை தைரியமாக எதிர்க்க வைக்கிறது. அவர்களுக்கு முன்பு நாம் எல்லாம் எம்மாத்திரம். ஆனால் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருவது மற்றொரு வீடியோ. புலி குகையில் நுழைந்து போர் செய்வது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இதுவும் அப்படியொரு நிகழ்வு. இஸ்ரேல் கூட்டம் அவர்களின் கொடியை ஏந்தி பாலஸ்தீனில் பேரணி நடத்தும்போது தனியாக சென்று அவர்கள் மத்தியில் நுழைந்து பாலஸ்தீன் கொடியை ஏந்தி பேரணி நடத்தும் ஒரு இளைஞனின் தைரியம் அபாரமானது. ஒருவேளை யூத காவல்துறை அவரை கைது செய்யலாம் அல்லது தாக்கலாம். ஆனால் இவை எதுவும் இவர்களுக்கு முன் ஒன்றுமில்லை. பாலஸ்தீன் மக்கள் அனைவரும் இப்படித்தான். இவை அனைத்துமே இவர்களை உலகின் மிகவும் போராட்ட வீரியம் கொண்ட மக்கள் என்று அழைக்க காரணம். இந்த ஒரு படம் மட்டும் போதுமானது இஸ்ரேல் மக்கள் இவர்களிடம் காட்டும் கொடூரத்தை புரிந்து கொள்ள. அடைக்கலம் கொடுத்தவர்களின் மண்ணையே தோண்டி எடுத்து அவர்களை அனாதைகளாக்கிய இவர்களின் கொடூரம் எவ்வளவு! முதலில் இருந்த பாலஸ்தீனையும் இஸ்ரேலையும் இப்போது பாருங்கள். இப்போது ஒரு துகள் மட்டுமே பாலஸ்தீன் மிச்சமிருக்கிறது. கூகுள் கூட தனது வரைபடத்தில் பாலஸ்தீனை நீக்கிவிட்டது. எவ்வளவு கொடூரம் பாலஸ்தீனிடம் காட்டினாலும் ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் இவை அனைத்தும் இஸ்ரேலுக்கு எதிராக மாறும். அந்த ஒரு நாளுக்காக உலக முஸ்லிம் மக்களும் காத்திருக்கின்றனர்.